சத்குருவின் ஞானசபை Om narpave யூடியூப் சேனலோடு இணைந்திருக்கும் ஆத்மீக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நாம் நம் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விடயங்களை பற்றி பேசப்போகிறோம். என்னவென்று பார்க்கலாம் வாங்க. என்னவென்றால், ஆத்மீகம் யார் பேசலாம்? கடவுளை பற்றி பேசக்கூடியது யாராக இருக்க வேண்டும்? கடவுளை பற்றி பேசுபவர்களுக்கு என்ன தகுதி வேண்டும்? இதுதான் இன்னைக்கு முக்கியமான விவாதமாக இருக்கிறது. இந்த பிரச்சனையைத்தான் இன்று நாம் பேசப்போகிறோம். யார் பேசலாம் என்று சொல்லுவதற்கு முன்னால் ஒரு கதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கட்டாயம் அந்த கதையை பார்க்கலாம். ரத்னாகரன் என்கிற ஒரு நபர் BC 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருந்தார். இந்த கதை நீங்கள் கேட்ட கதைதான். இருந்தாலும் இந்த நேரத்துக்கு ஏற்ப அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேன். BC 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த நபர் தனது குடும்பத்தின் மீது அலாதியான பற்றும் பாசத்தையும் வைத்திருந்தார். தனது மனைவி, குழந்தைகள், தாய் தந்தையினர் அனைவரையும் தன் உயிரைப் போல் நேசித்து வந்தார். அவர்களுக்கு உணவளிப்பதற்காக, அவரை சொகுசாக வாழ வைப்பதற்காக தான் செய்து வந்த வேலை என்பது வழிப்பறி, கொள்ளை மட்டுமன்று வேட்டையாடுதல். இதுதான் இந்த நபர் தனது வேலையாக வைத்து கொண்டிருந்தார். ரெண்டு பெரிய நகரங்களுக்கு நடுவில் இருக்கும் ஒரு காட்டில் இவர் வாழ்ந்திருந்தார். இந்த ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்துக்கு செல்லுவதற்காக இந்த காட்டுப்பாதையை மக்கள் தேர்ந்தெடுத்து பயணித்து கொண்டிருப்பார். இந்த பாதையில் கூட்டம் கூட்டமாக பாதுகாப்பாக சென்று வருபவர்களையே கூட்டமாக கொள்ளையர்கள் மிரட்டி கொலை செய்து அவர்களிடம் இருக்கும் செல்வங்களையும் அனைத்தையும் பறித்துவிட்டு கொலை செய்துவிடும் கொடூரர்களாக இவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் ஒரு பெரும் கூட்டமாகவே அந்த காட்டில் இருந்தார்கள் என்பது அந்த வரலாற்றை படிக்கும் பொழுது புரியும்.
ரத்னாகரன் தன் குடும்பத்தையும் குழந்தைகளையும் மனைவியையும் அப்பா அம்மா தனது உறவினர்களையும் அதிகமாக நேசிச்சிருந்ததால் தனது தினசரி செயல்பாடுகளில் கொள்ளையடிப்பதில் மிகவும் கவனமாக செயல்பட்டு கொண்டிருந்தான். தனது முன்னால் சிக்கும் யாராக இருந்தாலும் அவர்களிடமிருந்து கொள்ளையடிப்பதற்கு எந்த தயக்கமும் காட்டாமல் அந்த வேலையை செய்து கொண்டிருந்தான். எதிர்த்தால் தடுத்தால் கொலை செய்வதற்கே தயங்காமல் கொள்ளையர்களின் கொடூர முகத்தை வெளிக்காட்டி கொண்டிருந்த ரத்னாகரனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. ஒரு நாள் இந்த காட்டு வழி தடத்தில் நாரத மகர்ஷி நடந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது ரத்னாகரனின் பார்வை நாரத மகர்ஷியின் மீது பட்டது. உடனேயே நாரத மகர்ஷியை தடுத்து நிறுத்தி, உன்னிடம் இருக்கும் செல்வங்களை எல்லாம் என்னிடம் கொடுத்து விட வேண்டும், இல்லை என்றால் கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறார். ஏனப்பா, நீ யார், உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கும் பொழுது, எனது குடும்பத்தையும் குழந்தைகளையும் அப்பா அம்மாவையும் பாதுகாப்பதற்காக நான் கொள்ளையடித்து செல்வங்களை ஈட்டி வருகிறேன். உன்னிடம் இருக்கும் செல்வங்களை என்னிடம் ஒப்படைத்து விடு, இல்லை என்றால் கொன்று விடுவேன் மிரட்டுகிறார். உடனே நாரத மகர்ஷி இவனிடம் கேட்கிறது, நீ கொள்ளையடிச்சு சம்பாதித்த பணத்தில் தான் உன் குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ்கிறதா? ஆம். ஏன் இப்படி கொடூரமான சிந்தை உனக்கு வந்தது? மகர்ஷியிடம் ரத்னாகரன் சொன்னான், எனக்கு கொடூரமான சிந்தை இல்லை, என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற சிந்தனைதான். அதற்காக எதையும் செய்வதற்கு நான் தயங்க மாட்டேன். இது பெரிய பாபம் அல்லவா? இல்லை, என் குடும்பத்தை பாதுகாக்காமல் விட்டால்தான் அது பாவம் என்கிறார் ரத்னாகரன். இல்லை, நீ செய்வது பாவம் என்பதை நீ அறிந்து கொள். நீ செய்யும் பாவம் மிக பெரியது. இந்த பாவத்தை நீ சம்பாதித்து கொண்டு போய் கொடுக்கும் உனது தந்தையும் தாயும் மனைவியும் குழந்தைகளும் பகிர்ந்து ஏற்றுக்கொள்வார்களா என்று நாரத மகர்ஷி கேட்கிறார். ரத்னாகரன், கட்டாயமாக நான் பெற்றுக்கொண்டு செல்லும் செல்வத்தை அனைத்தையும் அனைவருக்கும் பகிர்ந்துதான் கொடுக்கிறேன். அதனால் எல்லாரும் நான் அப்படி பாவம் செய்தால் அந்த பாவத்தையும் ஏற்றுக்கொள்வார்கள், பகிர்ந்து எடுத்துக் கொள்வார்கள். சற்று யோசித்து பார், உண்மையிலேயே ஏற்றுக்கொள்வாரா? மகர்ஷி கேட்கிறார். ரத்னாகரன் பதில் சொன்னான், ஆம், ஏற்றுக்கொள்ளுவார். சரி, எனக்கு ஒரு சந்தேகம். நீ உன் வீட்டில் சென்று உன் மனைவியிடமும் குழந்தைகளிடமும் தந்தை தாயினரிடமும் இது செயல்படுத்த முடியுமா என்று கேட்டு வா.
ரத்னாகரன், என்னை ஏமாற்றிவிட்டு சென்று விடலாம் என்று நினைக்கிறாயா? இல்லை, நீ என்னை இந்த மரத்தில் கட்டி வைத்து விட்டு செல். நீ வரும் வரை நான் இங்கேயே இருப்பேன் என்றார். சரி என்று கூறி ரத்னாகரன் தனது கொடூரமான சிந்தனையில் மகர்ஷியை கட்டி வைத்து தனது வீட்டுக்கு சென்று தனது தந்தை தாயினரிடம் கேட்டார். நான் கொள்ளையடிச்சு கொண்டு வரும் செல்வங்களை அனைத்தையும் உங்களுக்கு நான் பகிர்ந்து தருகிறேன். இது மிகப்பெரிய பாவம் என்கிறார். இந்த பாவத்தில் ஒரு பங்கை எல்லோரும் பகிர்ந்து எடுத்துக்கொள்வீர்களா? தந்தை மறுத்துவிட்டார். நான் எதற்கு உன் பாவத்தை பகிர்ந்தெடுக்கணும்? என்னை நீ பாதுகாக்க வேண்டியது, காப்பாற்ற வேண்டியது உனது கடமை. நான் உன்னை பெற்றவன். என்னை பாதுகாக்க வேண்டியது உனது கடமை. உன்னை சிறுவயதில் இருந்து தோளில் தூக்கி வளர்த்த எனக்கு இப்பொழுது சேவகம் செய்ய வேண்டியது உனது கடமை. அதை நீ செய் என்றார். நான் உன் பாவத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்ள பகிர்ந்து கொள்ள முடியாது. தாயும் அப்படியே சொல்லிவிட்டாள். மனைவியிடம் கேட்டார், உன்னை இவ்வளவு பாசமாக மகிழ்ச்சியாக செல்வ செழிப்போடு வாழ வைத்து கொண்டிருக்கிறேனே, எனது பாவத்தில் ஒரு பங்கை நீ ஏற்றுக்கொள்ளுவாயா? நீங்கள் என் கணவர், என்னை செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டியது உங்கள் கடமை. உங்கள் பாவத்தை ஏற்றுக்கொள்ளுவதற்கு எனக்கு தேவையில்லை என்றாள் மனைவி. தனது குழந்தைகளையும் அழைத்து கேட்டார். உறவினர்கள் அனைவர்களிடமும் கேட்டு பார்த்தார். ஆனால் அவர்கள் யாரும் ரத்னாகரனின் பாபத்தை பங்கிடுவதற்கு தயாராக இல்லை என்கிற உண்மையை உணர்ந்தார். உடனே மகர்ஷியை கட்டி போட்டிருக்கிறோமே, அவரிடமே சென்று கூறலாம் என்று சொல்லிவிட்டு மகர்ஷியிடம் ஓடி வந்தார். மகர்ஷி அங்கேயே இருந்திருந்தார். ரத்னாகரனை பார்த்ததும், என்ன, உனது பாவத்தை எல்லாரும் பங்கி எடுத்துக்கொள்ளுவதற்கு ஏற்றுக்கொண்டார்களா என்று ரத்னாகரனிடம் மகர்ஷி கேட்டார். ரத்னாகரனோ, ஐயோ மகர்ஷி, என்னை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள். ஏனென்றால் என்ற பாபத்தை யாரும் வேண்டா என்று சொல்கிறார்கள். எனது செல்வம் மட்டும் அனைவருக்கும் வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் உண்மையான பாசம் உன் மீது யாரும் வைக்கவில்லை. அனைவரும் உன் மீது வைத்திருப்பது பாசமல்ல, பாசத்தை போல் நடிக்கிறார்கள். உன்னுடைய பணத்தின் மீது, நீ திருடி கொண்டு வரும், கொள்ளையடித்து கொண்டு வரும் பணத்தின் மீது தான் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள் என்கிற உண்மையை மகர்ஷி இந்த மகா கொள்ளைக்காரனுக்கு புரிய வைத்தார். தவறு செய்து விட்டேன் மகர்ஷியை, நான் இனி என்ன செய்ய வேண்டும்? திருந்திவிடு என்றார். திருந்துவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? செய்ததனைத்தும் தவறு என்று உணர்ந்தாலே திருந்திவிட்டாய். அதோ அந்த மரத்துக்கடியில் அமர்ந்து மரா மரா என்று சொல்லிக்கொண்டே இரு என்றார். இப்படி சொல்லிக் கொண்டிருந்தால் எனது பாபங்கள் தீர்ந்து விடுமா? முயற்சி செய்யலாம் என்று சொல்லி மகர்ஷி நடந்து போய்விட்டார். சில ஆண்டுகளுக்கு பின்
நடந்தது என்ன? யார் இந்த ரத்னாகரன்? இதற்கிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி வையுங்கள். இது நமது வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய வெற்றிக்கான எடுத்துக்காட்டு. மறந்துவிடாதீர்கள் நண்பர்களே. இது நம் வாழ்க்கையை மிகைப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு செய்தி என்பதை உணர்ந்து அடுத்த பதிவுக்காக காத்திருங்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அமர்த்தி வைங்க. அப்படின்னா தான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ரத்னாகரன் யாருங்கிறது கட்டாயம் தெரிஞ்சுக்கிறணும். இந்த கட்டாயம் தெரிஞ்சுக்கிறணும். உலகத்துக்கே உங்களுக்கு தெரிஞ்சாச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.